Cheran sir, I mean Sarath sir ரொம்ப நேரமாக என்கிட்ட கேட்டே இருந்திருக்காரு, ஜெஸ்ஸியை பார்க்க முடியாமல் போச்சு, ஜெஸ்ஸியை பார்க்க முடியாமல் போச்சு அப்படின்னு. ஆக்சுவலாக cheran சார் என்கிட்ட கூப்பிட்டு கதை சொல்லும்போது ஒரு கெஸ்ட் ரோலுக்காக தான், ஜேபி சார் பண்ண கேரக்டருக்கு தான் ஃபஸ்ட்டு என்கிட்ட கூப்பிட்டு பேசினார். நான் அப்போ கெஸ்ட் ரோல் பண்ணுற மூடில் இல்லை. சரி இவர்கிட்ட எப்படி சொல்கிறதுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி கதையை சொன்னார். கதை கேட்டோன்னு ரொம்ப பிடிச்சிருந்தது எனக்கு. cheran சார்கிட்டேருந்து இப்படி ஒரு தாட் ப்ராசஸை நான் யோசிக்கலை. சரி சார் பண்ணுறேன்னு சொல்லிட்டு வந்ததுக்கப்புறம் என்னோடய போர்ஷன் என்னன்னு சொல்லி அதை ஸ்கிரிப்ட் அனுப்பும்போது எனக்கு அதில் ரொம்ப பிடிச்சிருந்த விஷயம், அமெரிக்காவில் ஷூட்டிங், ஒரு அமெரிக்கன் ஹீரோயின், ஓகே நம்ம இந்த படத்தை கண்டிப்பாக பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி போனால் அப்புறம் சொல்கிறாரு டீட்டெயிலாக பேசும்போது ஒரு ஆஃப்ரிக்கன் அமெரிக்கன் தான் ஹீரோயின் அப்படின்லாம் சொன்னார். ஆனால் எனக்கு என்னை விட அந்த கேரக்டரை சரத் சார் பண்ணியிருந்தா I think இன்னும் நல்லா பொருத்தமாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஆனால் அவ்வளோ சார் சார் நீங்கள் ரொம்ப நேரமாக அந்த யோசனையில் இருக்கீங்கன்றதை புரிஞ்சிச்சு எனக்கு. ஜோக்ஸ் அப்பார்ட், cheran சார் இப்போ சமீபத்தில் கொஞ்ச நாள் முன்னாடி பேசிகிட்டு இருக்கும்போது சொன்னார், பாரதி கண்ணம்மா படம் பண்ணி 25 வருஷம் ஆச்சு அப்படின்னு. அப்போ நான் அப்போ அதுக்கு முன்னாடி அசிஸ்டன்ட் டைரக்டராக இருந்த காலம் எல்லாம் யோசித்து பார்க்கும்போது கிட்டத்தட்ட என் வயசுக்கு கொஞ்சம்தான் கம்மி அவரோட அனுபவன்றது. ஆனால் இன்னைக்கு வரைக்கும் நான் ஸ்கூல் படிக்கும்போது பார்த்த பாரதி கண்ணம்மாவாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் பண்ண அவரோட அத்தனை படைப்புகளுமே இன்னைக்கு வரைக்கும் அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக ஒரு தடவை பார்த்தா எல்லார் மனசுலேயும் ஒரு பெரிய என்ன சொல்கிறது, ஒரு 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 சேர் போட்டு நங்குன்னு அப்படி உட்கார்ற மாதிரியான படைப்பை தான் எப்போவுமே cheran சார் கொடுத்துருக்காரு. அந்த வரிசையில் கண்டிப்பாக journey ரொம்ப முக்கியமான ஒரு படைப்பாக இருக்குங்கிறதுல அதில் நான் என்னோட பங்களிப்பு இருக்குங்கிறதுல எனக்கு ரொம்ப பெரிய சந்தோஷம், பெரிய பெருமை. நான் cheran சார் பற்றி பேச ஆரம்பித்தா நிறையா இமோஷ்னலாக நிறைய விஷயங்கள் பேசணும். ஒன்றுமே இல்லை, இந்த 5 கேரக்டர்ஸையும் பற்றி ஒரு வீடியோ ஏவி ஒன்று பண்ணியிருந்தாங்க. அதில் பார்த்தீங்கன்னா நாங்கள்லாம் வேறு வேறு மாதிரி இருப்போம். எங்களை விட அதிகமாக கெட்டப் சேஞ்ச் பண்ண மாதிரி cheran சார் ஒவ்வொரு போர்ஷன் ஷூட் பண்ணும்போது அப்படியே கிட்டத்தட்ட க்ளீன் ஷேவில் ஆரம்பித்து ஒரு சாமியார் லெவலுக்கு தாடி முடியெல்லாம் வளர்கிற அளவுக்கு அவ்வளோ கிட்டத்தட்ட பரணி கலையரசன்லாம் தோற்றுருவாங்க அந்த அளவுக்கு அவர் தாடி முடியெல்லாம் வளர்த்து அப்படி ஒரு அசுரத்தனமான உழைப்பு. அவரோட ஓட்டத்துக்கெல்லாம் கூடவே சேர்ந்து ஓடின ஏகாம்பரம் சார், நாங்கள்லாம் அந்தந்த போர்ஷனில் மட்டும்தான் வந்துட்டு போகிறோம். பட் இவங்க 2 பேரோட உழைப்புன்றது வந்து ரொம்ப அசாத்தியமான அசுரத்தனமான உழைப்பு. அந்த உழைப்புக்கு இன்றைக்கி ஆடியன்ஸ் எல்லாரும் இவ்வளோ பெரிய அங்கீகாரம் கொடுத்துருக்கீங்கன்றது ரொம்ப பெரிய சந்தோஷம்.
பொதுவாக படங்களுக்கே உண்மையான வெற்றி விழா இல்லை ஒரு சக்ஸஸ் மீட்டுன்றது வந்து ரொம்ப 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 கம்மியாயிடுச்சு. ஒரு வெப் சீரிஸுக்கு இவ்வளோ ஆத்மார்த்தமாக எடுத்து, எனக்கு இப்போவும் டவுட்டு, இது வந்து sonyliv பண்ணுறாங்களா இல்லை cheran சாரே செலவு பண்ணி பண்ணுறாரு அப்படின்னு சொல்லி, சார் செலவை கம்மி பண்ணுங்க சார்ன்னு நான் ஆரம்பத்துலேருந்தே சொல்கிறேன், அவர் கேட்க மாட்டார். ஏன்னா வெப் சீரிஸ் பண்ணும்போது எல்லாருமே ஒரு பட்ஜெட் அப்ரூவ் பண்ணியாச்சுன்னா அப்புறம் செலவு கம்மி பண்ணுறது மட்டும்தான் எல்லாருமே யோசிப்பாங்க. cheran சார் எங்கேயுமே அந்த காம்ப்ரமைஸ்ன்ற வார்த்தைக்கு இடமே இருக்காது. இன்னும் இன்னும் இன்னுன்ற அந்த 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 பேஷன், அந்த அவர் மனசில் யோசித்த அந்த விஷன், அதுதான் இன்னைக்கு Cheran's ஜேர்னியாகவும் இருக்குது. இந்த success truly belongs to him. இது Cheran's சக்ஸஸ். ஸோ அவருடைய இந்த வெற்றியில் எங்களுக்கெல்லாம் ஒரு சின்ன பங்கு இருக்குங்கிற பெரும் மகிழ்ச்சியுடன் நன்றி. Thank you.
Thank you, thank you so much.